manushanga, மனிதர்கள், humans, whatever you call it, நம்பினாலும் இல்லைனாலும் நம்மளை சுற்றி இருக்க விஷயம் இப்படி இருக்கிறதுக்கும், நான் இங்கே இப்படி இருக்கிறதுக்கும், நீங்கள் அங்கே அப்படி இருக்கிறதுக்கும் காரணம் யாரோ சில மனிதர்கள் தானே. ஏன் இந்த உலகத்துக்கு நம்ம வர்றதுக்கு காரணமே யாரோ சில மனிதர்கள் தான். நல்லா யோசிச்சு பார்த்தா நார்மலாக போயிட்டு இருக்க ஒரு லைஃப்ல யாருனே தெரியாத ஒரு நபர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்றாங்க, அது சந்தோஷமா இருந்துச்சுன்னா டக்குன்னு சிரிக்கிறோம், ஹாப்பினஸ் வருது. அதே வார்த்தை கொஞ்சம் சங்கடத்தை உண்டாக்கிருச்சுன்னா கோவம் வருது, இல்லைன்னா சோகம் ஆயிடுறோம். நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்க விஷயம் மட்டும் இல்லை, நமக்குள்ள இருந்து வர ஃபீலிங்ஸ் கூட மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி தாங்க வருது. ஸோ யாரோ ஒரு பர்சன் எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் சந்தோஷமா வாழ்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்கள சுற்றி இருக்க மனிதர்கள், இல்லைன்னா யாரோ ஒரு மனிதர். பட் அதே டைம் எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, எனக்கு வெறுத்து போச்சு, நான் இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு பர்சன் யோசிக்கிறாங்க இல்லை நினச்சிட்டாங்கன்னா அதுக்கு காரணமும் அதை சுற்றி இருக்க மனிதர்கள் தானே. Humans give so much of ஃபீலிங்ஸ்ங்க. அப்போ ஒரு மனுஷன் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கும் போது அதுக்கு பின்னாடி இருக்க நெகட்டிவ் ரீசன் என்னவா வேணா இருக்கலாம். ஆனால் அதை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கூடிய சக்தி இருந்தும் அதை மாற்றாத ஹியூமன் பீயிங்ஸ் யாரோ ஒரு மனிதர்களுக்கும் அதில் பங்கு இருக்கு இல்லையா? We humans are so powerful that our one word or an action can bring so much of feelings to another person. நம்மளும் மற்றவங்க வாழ்க்கையில யாரோ சில மனிதர்கள் தான். ஸோ நமக்குள்ள இருக்க பவரை யூஸ் பண்ணி ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வாழ்க்கை நல்லாதான்ப்பா இருக்கு, நல்லவங்களும் இருக்காங்கன்னு சொல்ற மாதிரி பண்ணக்கூடாது.